அனைவருக்கும் இனிய வணக்கம். என்னுடைய பெயர் வந்து பாஸ்கரன். நான் குடியாத்தத்துலேருந்து பேசுகிறேன். நான் கடந்த ஆறு வருடங்களாக வந்து இயற்கை விவசாயம் செய்து வருகிறேன். என்னுடைய இயற்கை என்னுடைய நிலத்தில் வந்து நான் மற்ற பூச்சிக்கொல்லிகளை வந்து நான் எதுவுமே யூஸ் யூஸ் பண்ணுறதில்ல. ரெண்டாவது வந்து என்னுடைய இதில் வந்து உயிராற்றல் உயிராற்றல் வேளாண்மை முறையில் நான் வந்து பயிர் செய்கிறேன். இயற்கை முறையில் தான் நான் பயிர் செய்கிறேன். ஏன்னா பத்திலை கஷாயம், உயிராற்றலில் பெவேரியா பேசியனா, அப்புறம் வந்து பஞ்சகவ்யம், மீன் அமிலம், இவையெல்லாம் வந்து நான் அமிர்த கரைசல், இதையெல்லாம் வந்து நான் வந்து என்னுடைய நிலத்தில் யூஸ் பண்ணுறேன். கடந்த ஆறு வருடங்களாக வந்து நான் இயற்கை விவசாயத்தின் மூலமாக சின்னாறு, ஆத்தூர் கிச்சிலி சம்பா, சொர்ண மசூரி போன்ற நெல்களை வந்து நான் வந்து பயிர் செய்து வருகிறேன். கடந்த ஆறு வருடங்களாக நான் பயிர் செய்து வரும்போது இரண்டு மூன்று வருடங்களாக வந்து கூலி ஆட்களை வைத்து நான் வந்து ஒற்றை நடவு முறையில் வந்து நாற்று வந்து நடவு செய்தேன். தற்போது வந்து நான் வந்து ஒற்றை நாற்று நடவு முறையில் வந்து நான் செய்யும்போது ஆட்களுடைய கூலி வந்து வே அதிகமாக இருப்பதால் நான் என்ன செய்கிறதுன்னா, அப்படியே வந்து நான் வந்து நெல்லை வந்து தூவி விட்டு விடுவேன். தூவி விட்ட பிறகு அதை வந்து நடவு நாற்று வந்து பெரிய நாற்றாக வரும்போது அதை வந்து நான் ஒரு அடிக்கு ஒரு அடி வீதம் வந்து அதை நடவு செய்து விடுவேன். அப்போது ஒற்றை நாற்று நடவு செய்யும்போது தூர்களானது அதிகமான வெடிப்பு வந்து எனக்கு வந்து இப்போ நல்ல வந்து மகசூல் கிடைக்கின்றது. வேறு சார்.